மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் அண்ணன் தங்கத்தமிழ் செல்வன் அவர்களை வருக வருக என கோட்டூர் வைகுண்டவாசி தேர்திருப்பணி குழுவின் சார்பாகவும் மற்றும் கோட்டூர் ஊர் குடும்பங்களின் சார்பாகவும் மற்றும் விளையாட்டு வீரர்களின் சார்பாகவும் அன்போடு இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றோம்.
ரவி நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் போர்வாள் இதய சூரியன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் எட்டிப்பட்டி காத்தெடுத்த தங்கம் தேனி வடக்கு மாவட்டத்தின் செயலாளர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தமிழுக்கு தங்கம் பூரிய செல்வம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். மேடையை நோக்கி பந்தயத்தை துவக்கி வைக்க போட்டுப்பா.
அண்ணன் தேனி மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் தங்கத்தமிழ் செல்வன் அவர்களுக்கு கோட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் பி.டி. முத்துவேல் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
நல்லா முன்னா கொஞ்சம் தள்ளி போயிட்டேன்.
ஏங்க கீழே இறங்க, கீழே இறங்க, கீழே இறங்க, ஹலோ கீழே இறங்க, உங்களுக்காக சொல்லுவேன்.
நே சின்ன பிள்ளைய கூப்பிட்டு போங்கண்ணே.
அப்ப பாத்தீங்கல்ல வண்டி எங்க எங்க போறதுன்னு. ஓரமா இருங்க. அடுத்த அடுத்த ஆரம்பிப்பாங்க. ஓரமா இருங்க. ஏங்க கீழே இறங்க, கீழே இறங்க, அப்படி கீழே வரும்.
முன்னாடி வந்துருப்பா, முன்னாடி வந்துருப்பா.
ஏங்க அடுத்த செட்டு ஆரம்பிச்சாச்சு. யாரும் ரோட்ல நிக்காதீங்க, தயவு செய்து கீழே இறங்க, ஓரமா போங்க.
ம் ஓரமாக போயிருங்க. மாடு என்ன சூழ்நிலை வருதுன்னு தெரியாது.
ஏங்க ஓரமா ஓரமா நில்லுங்க. வாகனத்தை கூட டூ வீலர்கார யாரும் போக கூடாது. வாகனத்தை
ஆ போடா.
மாடு விட்டாச்சுப்பா. போச்சுரா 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 போச்சுரா. ரெண்டு மாடு போச்சுரா, விழுக வேண்டியதுதானா? போடுப்பா. மூணாவது மாடு முதல் மாடு ஆயிடுச்சு. ஆங்கூர் பாளையம் முதலாவதாக ஆங்கூர் பாளையம் கனியா அங்காள சாமி துணையா. போடுப்பா, ஏய் போடுப்பா, கைகடி போட்டா. கல்யாணி சாமியா? போடு போடு போடு. முதலாவதாக ஆங்கூர் பாளையம், இரண்டாவதாக சின்னமனூர், மூன்றாவதாக கூடலூர், நான்காவதாக கோட்டூர், ஐந்தாவதாக கோம்பை, ஆறாவதாக பாலூத்து, ஏழாவதாக தேவாரம், எட்டாவதாக தர்மபுரி, ஒன்பதாவதாக கே பட்டு, பத்தாவதாக கே பட்டு, பதினொன்றாவதாக சோலை தேவன்பட்டு 12வதாக திரை பாராய். 12 வண்டிகள், 12 வண்டிகள் நடந்து கொண்டிருக்கும். தட்டா சுற்று முதல் சுற்றில் 12 வண்டிகள், 12 வண்டிகள். தற்சமய முதலாவதாக ஆங்கூர் பாளையம், ஆங்கூர் பாளையம் கல்யாணி சாமி துணை. இரண்டாவதாக சின்னமனூர் மூன்றாவதாக கூடலூர் சதீஷ் மணிவாசகர் காளவாசல் பொருளாளர் செல்வம் இணைந்த. நான்காவதாக கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு நல்லுவா அமரனா? கடுமையான போராட்டம். ஜெய பிரகாசம் கடுமையான போராட்டம். சின்ன ரோடு வச்சு பார்க்கிறேன். முதலாவதாக
அந்த ஸ்லோவாகுது.
முதலாவதாக கூடலூர், கூடலூர் சதீஷ் மணிவாசகர், சதீஷ் மணிவாசகர் காளவாசல் செல்வம் இணைந்த. இரண்டாவதாக ஆக்கூர் பாளைய போடுவோம் கல்யாணி சாமி துணை. மூன்றாவதாக நீங்க முடிச்சு மாடு வந்து எங்க மேல முடிக்கிறா? வாங்க வாங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது கடுமையான தற்சமய முதலாவதாக
அந்த மண் தரையில ஏற்றி ஏற்றுறா. அதில் அவனை பிரிக்கிறவன நீ
முதலாவதாக இரண்டாவதாக ஆக்கூர் பாளையம் கல்யாணி சாமி துணை.
போடா அளவுப்பா போடா.
பாண்டியனா பாண்டியன்.
ஸ்லோ.
திரை போராய் மூன்றாவதாக ரெட்டி முத்தையா இசைமணி ரேடியோ சரி சரி சரியா சரியா. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு காடு போட்டுப்பா. லேசா போய்க்க லேசா போய்க்க. முதலாவதாக கூடலூர் மணி வாசகர் தேவாரம் காளவாசல் செல்வம் இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி. நல்ல வளைவு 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 ஓட்டாளியர் கவனத்திற்கு வளைவா. இரண்டாவதாக ஆக்கூர் பாளையம் கல்யாணி சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ். மூன்றாவதாக திரை பாறை வெட்டி முத்தையா. நான்காவதாக போடுமா சின்னமனூர் லிங்கேஷ் பாண்டியன். 14 வண்டியால் நடந்து முடிந்த புள்ளிமாற்றத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது சின்ன ஓரவளம் பாலூத் இணைந்து. இரண்டாவதாக எர்ரசாய், மூன்றாவதாக வெற்றி பெற்றது காப்பா போடுவோம். நான்காவதாக வெற்றி பெற்றது கூடலூர். போயிட்டே போயிட்டே பைக் வண்டி போயிட்டே. வலது பக்கம் ஆட்டோ. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் ஆட்டோ. 14 வண்டிகளில் 3 வண்டிகள் தனியா. தற்சமயம் முதலாவதாக கூடலூர் மணி வாசகர்.
முன்னுக்கு போற டூ வீலர் போறேன், காவல்துறை வந்து உங்க பைக்கை புடுங்க சொல்லவா? போறீங்கன்னா காவல்துறை வர சொல்லுவா உங்களுக்கு.
ஸ்லோ ஸ்லோ
பைக் வண்டிக்கு முன்னாடி என்ன விழா கமிட்டியா போயிருங்க டக்குன்னு.
14 வண்டிகள் தனியா.
ஸ்லோ பண்ற எங்கடா?
வலது பக்க காரு தனியா, வலது பக்க காரு.
அதுக்குவா ஜூம் பண்ணி விடு, அப்படியே போடுவோம்.
பொருளாளர் காலவாசல் செல்வம் கூடலூர் மணி வாசகர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நந்தா. இரண்டாவதாக திரு வாரை வெற்றி முத்தையா ஓட்டி வருகின்ற சாரதி தலையா. மூன்றாவதாக ஆத்தூர் பாளையம் கல்யாணி சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அமர்நாத்.
என்னடா ஸ்பீடு ஓடி போகுது.
நான்காவதாக தேவார விஜய் ரேடியோ ஓட்டி வருகின்ற சாரதி சிவாய்.
ஆ வடக்கு சொல்லிருந்தேன் அவனே நல்லா தானே போகும்.
ஓட்டாளியர் கவனத்திற்கு வலது பக்கம் காரு, வலது பக்கம் காரு. ஆட்டோ நின்று பாப்பா, நீ பாப்பா, நம்மளுக்கு பா, மைக் வண்டி போங்கப்பா, மைக் வண்டி போங்க. திரும்ப போறீங்களா? இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் திருப்பலாம். போட்டோம். முதலாவதாக தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல பொருளாளர் தேவாரம் கலவாசல் செல்வம் கூடலூர் பணி வாசகர் இணைத்து முதலாவதாக. வேகமா போய் திருப்பிக்கப்பா, வேகமா போய் திருப்பிக்க. கண்டினியூ வண்டி வந்துகிட்டே இருக்கு, கொஞ்சம் வேகமா போய் திருப்பிக்க. இரண்டாவதாக சிறை பாறை வெட்டி முத்தையா. போய் திருப்பி மைக் வண்டி போயா, தள்ளி போய் திருப்புங்க.
ஹலோ
போய் வேகமா போய் திருப்புங்க, இடம் கிடைக்கிற இடத்துல வண்டி அடுத்தடுத்து தொடுத்து வந்துகிட்டே இருக்கு. போன வந்தே மாதிரி இல்ல, அதுக்காண்டிதான். அப்படியே வாங்க, ரிவர்ஸ் வாங்க, ரிவர்ஸ் வந்துருங்க. உள்ள ரோட்ல நிக்காம மாடு நம்ம பக்கமே வந்துகிட்டே இருக்கு. வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க, ரிவர்ஸ் வந்துருங்க. சும்மா உள்ள வாங்க. பாப்பா போட்டு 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 அப்படியே இரு, அப்படியே இரு. இந்த மாடு போன பின்னாடி திருப்பு. போதுமையா உள்ள விடாதயா.
முத மாடா வந்து ரெண்டாவது மாடா போனேன் தாய் முட்டை கொழுப்பு முத மாடா
அப்பப்போ ஓடிக்க வேண்டியதானே.
போட்டுப்பா போட்டுப்பா.
எவ்வளோ வருது போல எனக்கு போன இருக்கு தவிர வளத்தில் வருது ஒரு நம்ம சவளது, நம்ம சவளது, நம்ம சவளது. அப்படியே அப்படின்னு பாட்டிக்க போவோம். போன் போட்டே போன் எடுக்கலையா? எங்க இருக்கா? பார்த்துட்டு என்னன்னு.
இல்லை, தூக்கி கொடுக்குறான் ஜெய், தூக்கி விட்டாடா.
தூக்கி போவோம். அடி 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 அடி. ரெண்டு. இல்லை, இதில் வராது, இதாக பண்ணணும். ஏய்
அப்ப இந்த ஸ்கூல் பஸ் ஒரு நிமிஷம் அப்படியே நிப்பாட்டி போங்க. போட்டுப்பா போட்டுப்பா போட்ட போட்டா போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு. எதுக்க மாடு எதுக்க மாடு எதுக்க மாடுப்பா? கொடிக்கு நல்லதே கொடிக்கு. முதலாவதாக திரைப்பாறை திரைப்பாறை வெண்டி முத்தையா வெண்டி முத்தையா ஓட்டி வருகின்ற சேரதி மலையான். இரண்டாவதாக கூடலூர் மணிவாசகர் கூடலூர் மணிவாசகர் தேவாரம் காளவாசல் செல்வம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. மூன்றாவதாக தேவாரம் விஜய் ரேடியோஸ் ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல மார்க்கை கோட்டை சிவாய். நான்காவதாக கோட்டூர் நந்த கோபாலன் நினைவாக பொன்மலா போட்டி வருகின்ற சாரதி சிவா கே கே பட்ட. ஐந்தாவதாக ஆங்கூர் பாளையம் கல்யாணி சாமி துணை. ஓட்டாளியர் கவனத்திற்கு எதுக்க மாடு எதுக்க மாடு எதுக்க மாடு. கடுமையான போராட்டம். நல்லா மலையானா தேவாரம் கூடலூரா சிறை பாறையா. கடுமையான போராட்டம்.
ஆ
வண்டியில ஏறுப்பா தம்பி, வண்டியில ஏறுப்பா.
உள்ளோட்டி ஏறு, நேரம் ஓட்டுங்க, மறிக்காம.
கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். சிறை பாறை வெண்டி முத்தையாவா கூடலூர் மணி வாசகர் தேவாரம் காளவாசல் செல்வமா நல்லுவா மலையானா.
லைனில் போகுது.
கடுமையான போராட்டம். மூன்றாவது இடத்திற்கு அமரனா சிவாவா. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். நல்ல ஆட்டோ, வலது பக்கம் ஆட்டோ. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். கொடியிலிருந்து இரண்டு பேருமே சமம்.
போட்டும் போட்டேன்.
மலையா மேகா மூட்டுக்கு வருமா? முன்னாடி மேல ஏத்து. கையெல்லாம் காட்டக்கூடாது, பாத்துட்டாலும் சொல்றேன். கையா காட்டுறேன். கடுமையான போராட்டம். நான் பார்த்து சொல்லிடுவேன்.
இந்த பக்கம் நிப்பாட்டு. ஆ நிப்பாட்டு.
கடுமையான போராட்டத்தை சொந்தத்தில் கொண்டு எடுத்திருக்கேன்.
ஏய் ஏய் நிப்பாட்டுறே.
ஏய் என்ன செஞ்சா?
கடுமையான போராட்டம். சிவனா மலையானா நடுவா.
ரெண்டு ரெண்டு போய் அடிக்க போகுது.
ஓட்டுமா ஓட்டுமா, லேசா உருட்டிக்க.
போயிடுச்சா முன்னாடியா?
சிவனா மலையானா நடுவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தேவாரமா தேவாரமா கூடலூரா பாறையா.
இது காம்பு சல்லுன்னு போனா நம்ம சிம்மில் நுழைஞ்சிடேன்.
கடுமையான போராட்டம்.
ஏய்
முதலில் கொடியணிந்து முதலாவதாக தேவாரம் கூடலூரா.
ஏய்
ஐந்தாவதாக கோட்டூர் நந்தகோபாலன் நினைவாக பொன்மலர். கடுமையான போராட்டம். முதலாவதாக சிறைப்பாறை, இரண்டாவதாக கூடலூர் தேவாரம், மூன்றாவதாக தேவாரம், நான்காவதாக ஆக்கூர் பாளையம், ஐந்தாவதாக கோட்டூர். 5 வண்டிகள் தனியார்.
ஏய் போலியா போலியா. ஏய் கொஞ்சம் போனே.
லேசா போய்க்க, லேசா போய்க்கப்பா. இரண்டாவதாக தேவாரம் தேவாரம் தேடி மூவித்த காளைகள் வளர்ப்போர் பொருளாளர் தேவாரம் பலவாசல் செல்வம் கூடலூர் மணி வாசகர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி திவான். நான்காவதாக ஆங்கூர் பாளையம் கல்யாணி சாமி துணை. ஐந்தாவதாக கோட்டூர் நந்த கோபாலன் நினைவாக பொன்மலா. கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு, முதலாவதாவது இரண்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
கவுத்த கவுத்த இழுத்து ஐயா.
பாறை வெண்டி முத்தையா, வெண்டி முத்தையா, வெண்டி முத்தையா ஓட்டி வருகின்ற சாரதி மலையா. இரண்டாவதாக தேவாரம் காளவாசல் செல்வம், காளவாசல் செல்வம் கூடலூர் மணி வாசகர் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல
நல்லா உட்காந்துட்டு வாடா டேய்.
மூன்றாவதாக தேவாரம் விஜய் ரேடியோ ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு சிவாய். நான்காவதாக ஆங்கூர் பாளையம் கல்யாணி சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ். ஐந்தாவதாக கோட்டூர் நந்த கோபாலன் நினைவாக பொன்மலர் ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. 5 வண்டிகள் தனியா, 14 வண்டிகளில் 5 வண்டிகள் தனியாக. முதலாவதாக திரைப்பாறை, திரைப்பாறை. இரண்டாவதாக தேவாரம் கூடலூர் இணைந்து, மூன்றாவதாக தேவாரம், நான்காவதாக ஆங்கூர் பாளையம், ஐந்தாவதாக கோட்டூர். 5 வண்டிகள் தனியா, 5 வண்டிகள் தனியா, 14 வண்டிகளில் 5 வண்டிகள் தனியாக. லேசா போய், லேசா போய். முதலாவதாக திரைப்பாறை, திரைப்பாறை, திரைப்பாறை வெண்டி முத்தையா, வெண்டி முத்தையா ஓட்டி வருகின்ற சாரதி மலையான். இரண்டாவதாக தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் பொருளாளர் தேவாரம் கள்ளவாசல் செல்வம் குடலூர் மணிவாசகர் இணைந்து இரண்டாவதாக. கடுமையான போராட்டத்துக்கு மேல் கூடலூர் மணிவாசகர் தேவாரம் காளவாசல் செல்வம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். இரண்டாவதாக திரைப்பாறை, திரைப்பாறை வெட்டி முத்தையா. மூன்றாவதாக விஜய் ரேடியோ தேவாரம். நான்காவதாக ஆம்பூர் பாளையம். நான்காவதாக ஆம்பூர் பாளையம். 5 வண்டிகள் தனியா, 5 வண்டிகள் தனியா. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்ட பொருளாளர் தேவாரம் காளவாசல் செல்வம் கூடலூர் மணி வாசகர் இணைந்து முதலாவதாக முதலில் கொடி எடுத்து ஓட்டி வருகின்ற சாரதி
ஏய் ஏய் விளைக்கிறேன் விளைக்கிறேன்.
சின்ன ரோட்ல நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு. கயிறு பத்திரம், மாடு பத்திரம், பாறையா தேவாரம் கூடலூர் நல்லுவா மலையாடா. முதலாவதாக திரைப்பாறை வெட்டி முத்தையா, வெட்டி முத்தையா ஓட்டி வருகின்ற சாரதி மலையா. இரண்டாவதாக
அந்த பக்கம் விளைக்கிறேன்.
தேவாரம் கோலவாசல் செல்வம்.
மூணாவது வந்துச்சா. மூன்றாவதாக தேவாரம் விஜய் ரேடியோ. நான்காவதாக கோட்டூர் வந்து கோட்டூர் நாங்க கோபால நினைவாக பொன்மலர். நான் கடுமையான போடுறதுக்கு ஐந்தாவதாக ஆங்கூர் பாளையம். மறிக்காம வெரசு ஓடுங்க. நாலாவது அஞ்சாவது இங்க கடுகை எனக்கு தெரியுது. மறிக்காம வெரசு மட்டும் ஓடுங்க. முதலாவதாக சிறைப்பாறை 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 வெண்டி முத்தையா வெண்டி முத்தையா ஓட்டி வருகின்ற சாரதி மலையான். இரண்டாவதாக தேனி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நல பொருளாளர் காளவாசல் தேவாரம் செல்வா கூடலூர் மணி வாசகர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுப்பட்டி நல்ல. மூன்றாவதாக தேவாரம் விஜய் ரேடியோஸ் விஜய் ரேடியோஸ் ஓட்டி வருகின்ற சாரதி தீபான். நான்காவதாக கடுமையான பொறுப்பின் நான்காவதாக கோட்டூர் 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 மண்ணுக்கு பெருமை சேர்த்திட நந்த கோபாலன் கணேசன் நினைவாக பொன்மலர் பொன்மலர் கோட்டூர் பொன்மலர் நான்காவதாக.
ஒதுக்க ஒதுக்க. யார் எந்த சப்போர்ட் பண்ணாத, யார் சைடு ஓடியாதாத, சைடு ஓடியாதாத. எல்லைக்கு வந்து எல்லையை கடந்து வந்து பிடிச்சுக்க. மழைய மழையனா நல்லுவா, மழையனா நல்லுவா, மழையனா நல்லுவா, மழையனா நல்லுவா.
போட்டு.
நல்ல நல்ல மழைய கடுமையான எல்லைக்கிட்ட போராட்டமே அதிக.
பின்னாடி வண்டி வருதுல்ல.
நல்ல நல்ல மாடு, மழை மாடு, ரெண்டாவது மாடு மழைய. நான் சொன்னேன். ஆமா ஆமா, நல்ல முன்னாடி ரசிகர் அருண் சாரு நல்ல மாடு முன்னாடி.
எப்பா முதல்ல கால் வச்சு. சரி சரி சரி, போடா போடா.
வீடியோ பார்த்து தெரிவிக்கப்படும். மழையா வீடியோ பார்த்து தெரிவிக்கப்படும். கிளம்புங்க. வீடியோ பார்த்து புடிச்சு சிவா கேட்கப்பட்டு சிவா மூணாவது, நாலாவது அமர.
கீழே இருக்கு.